FTP நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தல் எந்த கட்சிக்கு அதிகமான சாதகத்தை ஏற்படுத்த போகிறது, எந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்த போகிறது என்ற ஒரு பல்வேறு விதமான அலசலை நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சட்டமன்ற தேர்தலில் முதல் தொகுதியான கும்மிடிப்பூண்டி தொகுதி பற்றின ஒரு அலசலாக இது இருக்க போகிறது. அதை பற்றி நம்மோடு பேச வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
கும்மிடிப்பூண்டி தொகுதியை பொறுத்த மட்டும் அது முழுக்க முழுக்க நகரங்களோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு தொகுதியா இருந்துட்டு இருக்கு. இந்த தொகுதியில அதிகமாக வன்னியர்கள், முதலியார் மற்றும் தலித் சமூகத்தினர் வந்து பரவலா இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அங்க வந்து சிப்காட் போன்ற இந்த நிறுவனங்கள் வந்து பரவலா இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடங்கள்ல மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், வாக்களிக்கக்கூடியவர்களின் மனநிலை எப்படி இருக்கும், அங்க கடந்த கால வரலாறு, வாக்களித்த வரலாறு எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, இப்போ நீங்க சொன்னதுல ஒரு சின்ன சிறிய திருத்தம். இது வந்து முழுக்க முழுக்க நகர்ப்புற தொகுதி கிடையாது.
ம்
இது வந்து ஒரு செமி அர்பன் கான்ஸ்டியூன்சி தான்.
ம் ம்
சில நகர்ப்புற பகுதிகள் இருக்கு, சில நிறுவனங்கள் இருக்கு, தொழிற்சாலைகள் இருக்கு.
ம்
ஆனால் பெரும்பாலும் இது கிராமப்புற பகுதிகள் தான்.
ம்
வன்னியர் சமுதாயம் டாமினண்டாக அங்கே இருக்கு. அதே விட தெரியுது. இந்த தொகுதியை பார்த்தோம்னா 1957 முதல் தேர்தல்கள் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதில் பார்த்தோம்னா ஒரு முறை 57, 62 இதில் காங்கிரஸ் கட்சி சுதந்திரா கட்சியும் ஜெயிச்சிருக்கு.
ம்
67க்கு பிறகு திராவிட கட்சிகள் ஆதிக்கத்துக்கு கீழ் தான் இந்த தொகுதி இருக்கு.
நிச்சயமா.
அதில் வந்து 5 முறை திமுகவும், 7 முறை அதிமுகவும், ஒரு முறை தேமுதிகவும்.
ம்
அந்த ஒரு முறை தேமுதிக கூட அதிமுக கூட்டணியில் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா.
ஸோ இது திராவிட கட்சிகள் டாமினேஷன்ல இந்த தொகுதின்றது இருக்கு. இப்போ நம்ம கடந்த சில தேர்தல்களில் எடுத்து பார்த்தோம்னா இதுல 89 தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கு. 37% விழுக்காடு வாக்குகள் பெற்று அந்த தேர்தல் வந்து ஒரு 4 முனை போட்டியாக அது 37 விழுக்காடு வாக்குகள் பெற்று திமுக ஜெயிச்சிருக்கு. அதுக்கப்புறம் 91 அந்த அலை எப்படி இருந்து எல்லாருக்கும் தெரியும். அதில் 54 அதிமுக ஜெயிச்சு 54% ஓட்டு எடுத்து அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. 96 திமுக வெற்றி, அதுவும் ஒரு அலை இருந்த தேர்தல் தான். ஆனால் 49 விழுக்காடு 50% தாண்டலை. 2006 2001 அதிமுக 56%. அதுக்கப்புறம் 2006 மீண்டும் திமுக வெற்றி ஆட்சி அமைத்த தேர்தலில் அதிமுக அங்கே வெற்றி பெற்றிருக்கு.
ம்
11 தேமுதிக வெற்றி பெற்றிருக்கு. 2016 அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அந்த அதிமுகவை சேர்ந்த KS Vijayakumar அது வந்து 41% ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காரு. 2021 திமுக ஆட்சி வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் இந்த முறை திமுக வெற்றி பெறும்போது 89, 96 இல்லாத வகையாக 56% ஓட்டு எடுத்து ஜெயிச்சிருக்காங்க.
ம் நிச்சயமா.
இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய ஃபிகர். ஏன்னா நீங்க வந்து ஒரு அலையிற 96 தேர்தலே உங்களால் 50% தாண்ட முடியல.
ம்.
ஆனால் இப்போ உங்களால் 50% தாண்டா இதில் வந்து இடைப்பட்ட காலத்தில் ஏதோ நடந்திருக்கு. இப்போ நீங்கள் 96க்கு பிறகு தொடர்ந்து அதிமுக அல்ல அதிமுக கூட்டணி வெற்றி பெற்ற ஒரு பகுதி தான் இது. 16லேயே நல்ல வெற்றி. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, இதுல வந்து என்னோட பார்வை, இதுல வந்து ப்ரிடாமினா வந்து வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறது, நான் வன்னியர் போலரைசேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
நிச்சயமா. ம்.
இது இந்த இந்த போலரைசேஷனை வந்து ஜெயலலிதா இருக்கும் வரை ஓரளவுக்கு அவங்க கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஜெயலலிதாவை பொறுத்தோம்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற தலித் சமுதாய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு ஜெயலலிதாவுக்கு இருந்தது.
கண்டிப்பா.
ஓவர்வெல்மிங்காக அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் 2016 கூட பார்த்தீங்கன்னா நெக் டு நெக் வந்த தேர்தல் சென்னையில் திமுக அதிக தொகுதி வெற்றி பெற்றிருந்தாலும் திருவள்ளூர்ல அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. 2009 பாராளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர்ல அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ திருவள்ளூர்ல அவங்களுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் ஓட் பேங்க்ன்றது ஜெயலலிதா தலைமைக்கு இருந்தது. அது எடப்பாடி தலைமைக்கு இல்லை. காரணம், இந்த ஓட் பேங்கை வந்து பெரிய அளவு ஜெயலலிதா வளர்த்தது 11, 16 வளர்த்தது என்னன்னா, பாமக எதிர்ப்பு, ப்ரோ 1 இயர் ஆன்டி ராமதாஸ் பண்ணி தான் இந்த ஓட் பேங்கை வளர்த்தது. அது ராமதாஸ் நமக்கெல்லாம் தெரிஞ்சு ராமதாஸ் சிறையில் அடைத்தார்கள். அங்கே வந்து ப்ராப்பர் சிறை வசதிகள் செய்து தரவில்லை. அவங்க வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டு விளைவாக தான் ரிலீஸ் ஆனாங்க. ஸோ அந்த ப்ரோ 1 இயர் ஆன்டி ராமதாஸ் ஸ்ட்ராட்டஜியில் ஒரு ஓட் பேங்க் வளர்த்துருக்காங்க.
ம்.
2019 அதிமுக பாமக கூட்டணியுடன் சேரும்போது இந்த மக்கள் அதை ஏற்றுக்கல.
ம்.
அதுக்கு ரிபல் பண்ணுற விதமாக அது வந்து திமுக பின்னாடி வந்திருக்காங்க. திமுக பின்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக நினைக்கிறாங்க. இப்போ 2021 தேர்தலில் எப்படின்னு பார்த்தோம்னா, 24 தேர்தலில் திமுக நிறுத்திய காங்கிரஸ் வேட்பாளருக்கு 56%. திமுக நேரடி போட்டியிடல, அதுலேயே ஒரு பெரிய ஒரு ரிசல்ட் வந்திருக்குன்னு.
நிச்சயம்.
ஸோ அங்கே தலித் கன்சால்டேஷன் திமுகவுக்கு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே, அது கும்மிடிப்பூண்டி தொகுதியிலும் அது ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் 1 இயர் கன்சால்டேஷன் கொஞ்சம் வச்சு கொஞ்சம் அதிமுக செய்தாலும் நான் 1 இயர் ஓட்டு வராததால அவங்களால பெருசு 30-35% ஓட்டு தாண்ட முடியாது.
ம்.
இப்போ நம்ம 2024 கட்சிகள் பெற்ற வாக்குகள்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், திமுக 56.9% 24 நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கு. அதிமுக தேமுதிக தனித்து போட்டியிட்ட அந்த கூட்டணியில பார்த்தோம்னா 16.9. அப்புறம் பாஜக பாமக கூட்டணி 18.3, அது ரெண்டாவது இடத்துல இருக்கு.
ம்.
இது இல்லாமல் நாம் தமிழர் 5.8, நாம் தமிழருக்கு அப்புறம் வரலாம். இப்போ அதிமுக தேமுதிக பாஜக பாமக இந்த நான்கு, இப்போ இந்த 4 பேர் தான் ஒன்றா கூட்டணி வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது.
கண்டிப்பா.
இப்போ வரும் ஒன்றா வரும் பட்சத்தில் நம்ம இந்த வாக்குகள் என்ன கூட 35% தான்.
35 தான் வருது.
அது 2021 எடுத்த ஓட்டு தான் திரும்ப வருது.
ம்.
அப்போனா நான் வன்னியர் இங்கே வந்து அதிமுக வாக்களிக்க மாட்டேன். காரணம் அந்த அணியில் பாமக இருக்கிறது.
நிச்சயமா.
ஸோ அப்போ அந்த நான் வன்னியர் ஓட்டு இல்லாமல் இந்த முறையும் அதே லெவலில் இருந்தா இருக்கு. இதில் நீங்கள் நோட் பண்ணனா நாம் தமிழருக்கு இங்கே எடுத்துக்கிட்டோம்னா பெரிய வளர்ச்சி கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ நாம் தமிழர் வந்து 21 to 24 பெரிய சிக்னிஃபிகண்ட் இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் நாம் தமிழர் எங்கே ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து 2016 to 21 அதிமுகவோட வாக்குகளை வந்து பாதிச்சிருக்காங்க. இப்போ 2016 தேர்தலில் அதிமுக எடுத்துட்டோம்னா 41% ஓட்டு எடுத்திருக்காங்க. இப்போ திமுக வந்து அந்த தேர்தலில் 30, திமுக அந்த தேர்தல் 30% தான். ஸோ அவங்க திமுக வந்து 5 வருஷத்துல வந்து ஒரு 25% ஜம்ப் கிடைச்சிருக்கு. ஓகே, இந்த ஜம்ப் எங்கேருந்து வந்திருக்குன்னா ப்ரிடாமினண்டாக அதிமுக தான்.
ம்.
எப்படின்ற சொன்னோம்னா இந்த 40%, 41% அதிமுக 2016 எடுத்திருக்காங்க. இது இல்லாமல் பாமக அங்கே தனியாக 20% எடுத்திருக்காங்க 1 இயர் கன்சல்டேஷன்ல.
நிச்சயமா.
ஸோ 41 + 20 61 வர வேண்டிய இடத்துல 34 தான் வந்திருக்கு. அப்படின்னா உங்களுக்கு கவுண்டர் கன்சால்டேஷன் கொஞ்சம் திமுக ஃபேவர், நான் சொன்ன மாதிரி இந்த தலித் கன்சால்டேஷன் இருக்கு. இதுல ஒரு சிறிய பகுதி நாம் தமிழருக்கு போனதால, நாம் தமிழர் அந்த இளைஞர் ஓட்டு கொஞ்சம் எடுத்ததால நாம் தமிழர் ஒரு சின்ன வளர்ச்சி பண்றாங்க. அந்த வளர்ச்சியை வந்து அவங்க 21 24 கண்டினியூ பண்ண முடியும். பட் 16 21 நாம் தமிழருக்கு வளர்ச்சி இருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த கடந்த 5 தேர்தல்களை இந்த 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 கடந்த 5 தேர்தலில் நம்ம இந்த ட்ரெண்டை பார்த்தாலே நமக்கு தெரியும். இப்போ கும்மிடிப்பூண்டி தொகுதியில் 2016 திமுக அணி திமுக காங்கிரஸ் மட்டும் சேர்த்துனா 65,000 ஓட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
19ல் 1,18,000 வந்திருக்கு. 19 to 21 வளர்ச்சி இருக்கு. மாநில அளவில் 19 to 21 ஒரு திமுக வாக்கு வங்கி குறைஞ்சிருந்தாலும், திமுக அணியோட வாக்கு வங்கி குறைச்சிருந்தாலும் இந்த தொகுதி ஒரு ஏற்றம் இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் 21 to 24 ஒரு சின்ன சரிவு இருக்கு. அது ஒரு 1,12,000. ஆனால் இப்போ அதிமுக எடுத்துட்டோம்னா அவங்க 16ல் 89,000 ஓட்டு எடுத்திருக்காங்க. இதில் பாமக ஓட்டு சேர்க்காம, பாமக மாற்றம் முன்னேற்றம் சொல்லி அனுப்பும்போது 16 எடுத்தாங்க, அந்த ஓட்டு சேர்க்காம எடுத்திருக்கோம். 19ல் அது உள்ள வரும்போது 65,000 ஓட்டு தான் வருது. 21ல் 75,000 போகிறாங்க. 24ல் நாலில் 33,000 வந்திருக்கு. ஸோ இப்போ நான் என்ன இந்த தொகுதியை பற்றி என்னோட பார்வை என்னன்னா, இப்போ அசியூமிங் அதிமுக பாஜக இந்த ஓட்டு இணைஞ்சாலும் 35% தான் அவங்க வருது. அது 35% ரீட்டைன் ஆக முடியுமா அப்படின்னு தெரியுது. இதில் விஜயோட இம்பேக்ட் வந்து எங்கே இருக்கும்?
ம்.
இப்போ திமுக ஓட்டு 56% கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்தா கூட ஒருவேளை இங்கே பாமக இன்க்ளூசிவ் அலையன்ஸ் வெற்றி பெற்றுடலாமன்ற எண்ணம் வந்து அந்த அங்கே இருக்க பட்டியல் சமூக மக்களுக்கு வந்தான்னா, விஜய் மனதளவில் விஜய் ஆதரவு இருந்தாலும் பாமக இன்க்ளூசிவ் அலையன்ஸ் வெற்றி பெற்றக்கூடாதுன்றதுக்காகவே திமுக கன்சால்டேட் பண்ணலாம்.
ம்.
அதையும் தாண்டி ஒரு 10% ஸ்விங் அங்கே விஜய்க்கு திமுக ஏற்பட்டாலும் இப்போ திமுக வந்து 10%, ஒரு 5 to 10% ஓட்டு விஜய்க்கு இடம் இழந்தாலும் அது வந்து 46% தான் வரும்.
நிச்சயமா. அப்படி இருந்தா கூட அது திமுகவிற்கு சாதகமான தொகுதி.
அது வந்து அது அது அப்போ அது லூசிங் ஓட்டு கிடையாது.
ம்.
இப்போ இந்த 10% இங்கே போனால் தான் வெற்றி, அதிமுக பார்க்கணும்.
ம்.
அப்போ அதிமுக என்பது நான் சொல்ற அந்த போலரைசேஷன் நடந்துட்டு இருக்க தொகுதியால் அவங்களால அதுக்குள்ளே போக முடியாது. இதை தாண்டி சீமான் இங்கே ஃபர்தராக வரது டேமேஜ் அதிமுக பண்ணப்ப சீமானோட ஓட்டு எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நம்ம 2016 முதல் முறை நிற்கும் போது 1250 ஓட்டு தான் எடுத்திருக்காரு.
ஆமா.
16ல் நான் சொன்ன மாதிரி வளர்ச்சி, 19ல் நான் சொன்ன வளர்ச்சி 6200 வாக்கு எடுத்திருக்காரு. 21ல் இன்னொரு 5000 ஓட்டு வந்திருக்காரு. ஸோ சீமானுக்கும் அங்கே ஒரு வளர்ச்சி இருந்திருக்கு. இது ஃபர்தராக வந்து திமுகவுக்கு வந்து அது இந்த 5000 வளர்ச்சி வந்து ப்ரிடாமினண்டாக திமுக ஓட்டு கொஞ்சம் எடுத்தாரு. பட் இது தாண்டி அவர் திமுக ஓட்டு சீமான் டேமேஜ் பண்ணாலும் இந்த 10% கூட தான் வரும் சீமான். பட் அது வந்து இன்சஃபிஷியண்டாக இருக்கும். ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுகவுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு களம் தான் இருக்கு. ஏன்னா அங்கே நடக்கிற போலரைசேஷன்
எப்படி இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி எதுவா இருந்தாலுமே கூட நம்ம 2021ல இருந்து அந்த 24க்குள்ள ஏதாவது ஒர்க் அவுட் ஆயிருந்தா இந்த திமுகவிற்கான அப்படின்ற
இல்லை. அதான் நான் தான் சொல்கிறேன். அப்போ 21ல் அந்த அதிமுக ஒரு அணியாக எடுத்த ஓட்டு தான் 24 ஒரு அணியாக வருது.
நிச்சயமா.
அப்போனா அந்த போலரைசேஷன் ஆன்டி இன்கம்பன்சி எல்லாத்தையும் தாண்டி பாமகவுக்கு எதிரான நான் வன்னியர் கன்சால்டேஷன் வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
அதுதான் இந்த திமுக பின்னாடி உறுதியாக நிற்குது. இது 26லும் இந்த போலரைசேஷன் கண்டினியூ ஆகும்.
அதுவும் நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிகமான வாக்குகள் வெற்றி பெற்ற முதல் தொகுதியாகவும் திருவள்ளூர் இருந்தது.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதி அதுக்கு பெரிய அளவுல உதவி இருக்குன்னே சொல்ல முடியும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம வேட்பாளர்கள் யார் யார் இங்கே நிறுத்தப்படலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இது அதிமுக சார்பில் வந்து அதிமுக முன்னாள் எம்எல்ஏ 2016 வெற்றி பெற்ற KS Vijayakumar தான் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் இருக்கார்.
ம். ஆமா.
அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்காரு. அவர் தான் இங்கே மேக்சிமம் கண்டெஸ்ட் பண்ண வாய்ப்பு அவர் தான் இருக்கும். இப்போ இது கூட்டணி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாவட்ட செயலாளர் தொகுதி இருக்கிறதால அவங்களோட நெட்வொர்க் கொஞ்சம் அந்த தொகுதியில் கொஞ்சம் இருக்கிறதால இருக்கிற எதிர்பார்ப்பு.
ம்.
ஸோ அவர் தான் நிற்பார். திமுக சார்பில் யாருக்குன்னு இப்போ கொடுப்பாங்கன்றது நம்ம பார்க்கணும். ஏன்னா சிட்டிங் எம்எல்ஏ கோவிந்தராஜன் அவர் 56% அவர் கொடுப்பாரா, இல்லைன்னா 2011 தேமுதிகவில் வெற்றி பெற்ற CH Sekar அவர் திமுக தான் இருக்கு, அவர் கூட கொடுக்கலாம்.
டிஜே கோவிந்தராஜன் அவர்கள் இருந்திருக்காங்க. ம். ம்.
இல்லை கூட்டணி போகிறதா இருந்தால் கூட எனக்கு தெரிஞ்சு திமுக அதிகபட்சம் இது காங்கிரஸுக்கு கொடுக்கலாம், மற்ற எந்த கட்சிக்கும் இதுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இல்லை தேமுதிக திமுக அணி ஒருவேளை அமைந்தால் தேமுதிகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படலாம். ஸோ எப்படின்னு நம்ம தெரியாது. பட் ஆனாலும் இது வந்து இந்த தொகுதின்றது ஒரு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இப்போ அதிமுக இருக்கு ஒரே பிளஸ் வந்து அங்கே மாவட்ட செயலாளர் இருக்கிற நபர் தான் போட்டிடுறாரு, அது ஒரு ப்ளஸ் தான்.
ம்.
பட் ஆனால் அது இன்சஃபிஷியன்ட் திமுக வீழ்த்துவதற்கு.
நிச்சயமா 2026 தேர்தலில் பொறுத்தமட்டில் கும்மிடிப்பூண்டி திமுகவிற்கு ஒரு சாதகமான தொகுதியாக தான் இருக்குதுன்னு நம்மால பார்க்க முடியுது. மேலும் அடுத்தடுத்த தொகுதிகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.